Hello everyone, welcome to Home with Sasi. இது வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை போனப்போ எடுத்தது தான். ஒரு குட்டி விலாகாக வந்து போஸ்ட் பண்ணிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைடே ஈவினிங் வந்து கிளம்புனோம் நாங்கள். கிளம்பி கொஞ்சம் தூரம் வந்து ஒரு ஹோட்டலில் வந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். நான், அப்புறமேட்டு பன்னீர் பட்டர் மசாலா, அப்புறமேட்டு மஞ்சூரியன், மஷ்ரூம் மஞ்சூரியன், அதுக்கப்புறமேட்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு நூடுல்ஸ் ஒன்று ஆட் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். எல்லாமே டேஸ்ட்.
போடுறேன். பரோட்டா சொல்லியிருக்கீங்க, மறந்துடாதீங்க. Don't eat parotta.
If you find the one, you should never give her up. I think it's the way life changes when in love, yeah. I surround my soul with the positivity. That's why I don't worry
இந்த கடை பார்த்திங்கன்னா சரவணா பராட்டாஸ்னு ஹைவேஸில் இருக்குது. நைட்டு வந்து ஒரு தருமபுரி கிட்ட வந்துட்டு பார்த்திங்கன்னா அங்கேருந்து வந்து ரூம் எடுத்தோம். இந்த ரூம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு வந்து ஒரு வியூ காமிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வீடியோ எடுத்திருக்கேன். சின்ன ரூம் தான், பட் வந்து எல்லாமே நீட்டாக வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு.
The ones we keep close, we should
இது வந்து நான் கிளம்பும் போது தான் இந்த கிளிப்பிங்ஸ் எடுத்தேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பாத்ரூமுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி குட்டியாக ஒரு ட்ரெஸ்ஸிங் ரூம் மாதிரி இருக்குது. அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா பாத்ரூம்.
Breathe slow, baby.
அங்கேருந்து கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கிருஷ் கிருஷ்ணகிரி போனோம். கிருஷ்ணகிரியில் வந்து ஒரு ஆஞ்சநேயர் கோயில் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. அது வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அங்கே வந்து வேண்டிட்டு நம்ம வந்து எது ப்ரே பண்ணாலுமே வந்துட்டு டைமுக்குள்ளே வந்து நடக்கும் அப்படிங்கிறது வந்து நிறைய பேர் வந்து இது பண்ணியிருக்காங்க. அதனால் ஃபஸ்ட்டு வந்து நம்ம அந்த கோயிலுக்கு போகலான்ட்டு அங்கேருந்து கிளம்புனோம். கிளம்பி தருமபுரியிலேருந்து கிளம்பி கொஞ்சம் தூரத்தில் பார்த்திங்கன்னா இந்த ரெஸ்டாரண்ட் வந்திருந்தோம். இங்கே தான் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வந்து ஆர்டர் பண்ணோம். எல்லாருமே வந்து மினி டிஃபன் சொல்லிட்டோம். அது சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வந்தாச்சு. இங்கே பார்த்திங்கன்னா நிறையா பேர் வந்து அந்த வேண்டுதல் பை மாதிரி ஒன்று கொடுப்பாங்க. நம்ம இங்கே வந்து காசு கொடுத்து டோக்கன் கொடுத்துருவாங்க. அந்த பையில் வந்து ஒரு தேங்காய் வச்சுருப்பாங்க. இப்போ வந்து நம்ம அந்த தேங்காவை வாங்கிட்டு நமக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அதை வேண்டிட்டு உள்ள கோயிலில் போய் உட்காந்தோம்னா அந்த தேங்காவை கொடுத்தோம்னா அவங்க வந்து அர்ச்சனை பண்ணி கொடுத்ததுக்கப்புறமேட்டு லெவன் டைம்ஸ் வந்து சுற்றி வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. லெவன் டைம்ஸ் சுற்றி வந்துட்டு அந்த தேங்காவை வந்து அவங்க வந்து ஒரு இடம் சொன்னாங்க. அந்த இடத்துல நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா அவங்க வந்து அதை எடுத்து கட்டி வச்சுருவாங்க. த்ரீ மந்த்ஸ் டைமு. அதுக்குள்ளே நம்ம வந்து வேணும்னா ம வந்து வாங்கிக்கலாம். இல்லை ஓகேனாலும் அப்படியே லீவ் பண்ணிடலாம். மூணு மாதம் முடிய நம்மளுடைய வேண்டுதல் தேங்காய் வந்து அந்த கோயிலில் இருக்கும். நிறைய பேர் வந்து அந்த மாதிரி வந்து தேங்காய் வந்து வேண்டுதல் வேண்டிட்டு அந்த பிரகாரத்தை சுற்றி இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த டோக்கன் கொண்டு போய் கொடுத்தோம்னா நம்ம வேண்டுதல் நிறைவேறினதுக்கப்புறம் அந்த தேங்காய் கொடுத்துருவாங்க. அது முடிச்சுட்டு வர வழியில் பார்த்திங்கன்னா ஒரு டீ கடையில் வந்து டீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். ஆனால் இந்த சோடாவை பார்த்தோன்னே எனக்கு குடிக்கணும் போல் இருந்துச்சு. அதனால் வந்துட்டு சோடா குடிச்சிட்டு அப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டோம். கிளம்பி நேராக திருவண்ணாமலை வந்தாச்சு. தம்பி பாப்பா இவங்க எல்லாத்தையும் வந்து ரூமில் அத்தையும் அம்மாவும் கூட வந்திருந்தாங்க. அவங்கக்கிட்ட தூங்க வச்சுட்டு நாங்கள் வந்து ஒம்பது மணிக்கு வந்து இந்த மெயினாக வந்து ராஜகோபுரத்துக்கிட்ட வந்தோம். அங்கேருந்து பார்த்திங்கன்னா கற்பூரம் ஏற்றி சாமி கும்பிட்டு ஒம்பது மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம் கிரிவலம் வந்து. ஆனால் வந்து முடிக்கிறப்ப டைம் பார்த்திங்க அப்படின்னா ஒன் தேர்ட்டி ஆயிடுச்சு எனக்கு. நடுவில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பிரேக் எடுத்துகிட்டு நடந்துகிட்ருந்தோம். இப்போ போகும்போது பார்த்திங்கன்னா நைட் டைமுங்கிறங்காட்டியுமா என்னன்னு தெரில, நிறைய மான் இருந்துச்சு அந்த சைடில். எல்லாம் நின்று நின்று வேடிக்கை பார்த்துட்டு கிரிவலம் போயிட்டு இருந்தாங்க. நிறைய மான் இருந்துச்சு. எல்லாமே அந்த ரோட்டு கிட்டக வந்து நின்றுட்டு இருந்துச்சு. வேலி போட்டிருக்காங்க, நம்ம தள்ளி நின்று பார்த்துக்கலாம், அதை டிஸ்டர்ப் பண்ணாமல். அந்த மாதிரி பார்த்துட்டு அதை ஒரு கிளிப்பிங்ஸ் எடுத்தேன். சரி காலையில் தம்பி காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். நான் வந்து கிரிவலம் முடிக்கிறப்ப அதான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒன்றரை மணி ஆயிடுச்சு. ஒன்றரை மணிக்கு வந்து அதாவது இன்னொரு சைடு கோபுரம், அந்த கோபுரத்தில் தான் வந்து கிரிவலம் வந்து ஃபினிஷ் பண்ணுவாங்க எல்லாருமே. அங்கே வந்து மறுபடியும் நம்ம வந்து சாமி கும்பிட்டு ரூமுக்கு போயிட்டோம். மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா காலையில் எழுந்திரிச்சு எல்லாம் குளிச்சுட்டு கிளம்பிட்டு அங்கே ரூம்லேயே வந்து கார் பார்க் பண்ணிவிட்டு ரூம்லேருந்து கோயிலுக்கு வந்து கொஞ்சம் தான் டிஸ்டன்ஸு, ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டு வந்தோம். வந்து இறங்கி அந்த அன்னைக்கு செம்ம கூட்டம் கோயிலில் வந்து, அதனால் வந்துட்டு சாமி பார்த்துட்டு வரத்துக்கு கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு. அந்த டே ஃபுல்லாக இப்படி தான் போச்சு. Thank you for வாட்சிங்.